அனைவருக்கும் வணக்கம். Bitter gourd recipe நீங்கள் சூப்பரான ஒரு பாவக்காய் ரெசிபி தான் செய்ய போகிறோம். மருத்துவம் நிறைந்த ஒரு பாவக்காய் க்ளீனாக கழுவி வச்சுங்க. அதை சைடு சைடு கட் பண்ணிட்டு க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். இப்போது பாவக்காய் பீஸ் பீஸாக வெளி வெளியாக சூப்பராக கட் பண்ணிட்டோம். இவ்வளோ பேர் இன்னிட்டு பாவக்காய் இருந்தால் கூட பிஞ்சாக தான் இருக்குது, விதைகள் முத்தவே இல்லை. ஓகேங்களா? அப்படியே சூப்பரான ஒரு bitter gourd recipe செஞ்சிடலாம். பாவக்காய் ரெசிபி ஸ்பெஷல் இன்றைக்கி மருத்துவம் நிறைய இருக்குது. பாவக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த பாவக்காய் க்ளீனாக வந்து எண்ணெயில் போட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணிடலாம். அதை ஃப்ரை பண்ணிகிட்டே அந்த மசாலாக்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது ஃப்ரை ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும், நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்குள்ளே மற்ற மசாலாக்களை ரெடி பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இதெல்லாம் அதில் போட்டுடலாம். போட்டு அப்படியே ரெடி பண்ணிக்குவோம். அப்படியே இது கலவி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கலவி விடுங்க. அதுக்குள்ளே மற்ற ஐட்டம் ரெடி பண்ணிக்கலாம். பாவக்காய் ஃப்ரை பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டுங்க. இந்த உப்பு ஃப்ரையாக ஃப்ரையாக அந்த உப்பு வந்து கரெக்டாக பிடிக்கும். அந்த உப்பு காரம் புளிக்குழம்பு செய்யும்போது அந்த உப்பெல்லாம் வந்து கரெக்டான முறையில் இருக்கும். அதனால் ஃப்ரை பண்ணும்போதே இந்த உப்பை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. செம்ம டேஸ்ட் இருக்குங்க. புளி குழம்பு, கார குழம்பு, இப்போ கிரேவி டைப்பில் செஞ்சு அந்த பாவக்காய் செஞ்சோம்னா அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நல்லா இப்போ கலவி விட்டே இருங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கணும். இதில் நல்லா ஃப்ரை பண்ணுங்க, அருமையான டேஸ்ட்டில் செய்யலாம். ஓகேங்களா? இந்த பாவக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா கலவி விடுங்க, நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆச்சுனாலே புளி குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு உப்பு மட்டும் போட்டாலே போதுமாக இருக்கும். அது நல்லா ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக வந்து பார்த்தீங்கன்னா புளி குழம்பு ஆகட்டும், கார குழம்பு ஆகட்டும், கிரேவி ஆகட்டும் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? நல்லா கலக்கி கொடுங்க. சூப்பராக பச்சை பச்சேன்னு இருக்குங்களா, பச்சை கலர் இருக்குங்களா? இது வந்து அப்படி லைட்டாக ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். ஓகேங்களா? அப்புறம் பாவக்காய் வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கிறோம். நல்லா எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணி வச்சுக்கோம். இது சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக உப்புலாம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதை அப்படியே கூட சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். அந்த பாவக்காய் வந்து புளி குழம்பு செய்ய போகிறோம். தக்காளி நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வெங்காயம், கொத்தமல்லி, கடுகு கலப்பு, இஞ்சி விழுது ஒரு 3 டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன், புளி வந்து ஒரு 50 கிராம். இந்த புளி வந்து எப்படி பார்த்தீங்கன்னா புளி குழம்பு அப்படின்றதால கொஞ்சம் புளி தூக்கலாக இருக்கணும். அதனால புளி குழம்பு செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து மண்பானை வச்சுருக்கோம். நல்லா சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகும் தாளிச்சிட்டு சூப்பரான ஒரு புளி குழம்பு செய்கிறேன் இன்றைக்கி. ஓகே, எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. கடுகால போடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா வெங்காயம் பொன் வறுவலாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகிருக்கு. இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 டீஸ்பூன் போட்டுடலாம். அடுத்தது கொத்தமல்லி போட்டுடலாம். இதை போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்க. இப்போ அடுத்தது நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ தக்காளி தேவையான அளவுக்கு தக்காளி போட்டதுக்கு அப்புறமா தக்காளி வந்து நல்லா அந்த தக்காளி மசியணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். பாவக்காலாம் ஆல்ரெடி நமக்கு வந்து நல்லா வெந்திருக்கு, ஃப்ரை ஆகிருக்கு. ஜாஸ்தி நேரம் வேகணும் அவசியம் இருக்காது. ஓகேங்களா? தக்காளி வந்து ஃபஸ்ட் நல்லா க்ளீனாக மசிட்டோம். அதுக்கப்புறமும் மிளகாத்தூள் போட்டு மற்ற ஐட்டம் போடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கு. இந்த டைமில் மிளகாத்தூள், அது வீட்டு மிளகாத்தூளுங்க, இது ஒன்றே போதும். ஏதாவது மட்டன்லேருந்து சிக்கன்லேருந்து எது செஞ்சாலும் நீங்கள் இது ஒரு மிளகாத்தூளே போதும். அந்தளவுக்கு மசாலாக்கள் க்ளீனாக போட்டிருக்கோம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது ஒரு 2 நிமிஷம் அந்த மிளகாத்தூள் கூட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து பாவக்காய் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், கிரேவி பார்த்து சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். சூப்பராக கிரேவி டைப்பில் சூப்பராக வந்துச்சு இது. இப்போ நம்ம பாவக்காயை சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பாவக்காய். நல்லா கலக்கிங்க. பாவக்காய் கொட்டி நல்லா கலந்தாச்சுங்க. சும்மா கிரேவி டைப் சூப்பராக வந்துச்சு. கிரேவி டைப் வேணும் அப்படின்னா இப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே க்ளீனாக கலக்கிட்டு எடுத்துருங்க. இல்லை நாங்கள் அந்த புளிலாம் ஊற்றணும், இன்னும் தண்ணி ஊற்றணும், ரைஸ் க்ளீனாக போட்டு சாப்பிடணும் வேணும்னா கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம் இப்போ. ஓகேங்களா? புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதே ஒரு கப் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்து விட்டு இப்போ வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம இறக்கிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி. சூப்பராக இந்த குழம்பு நீங்கள் ஒரு வாரம் வச்சா கூட கெட்டு போகாதுங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். ஆனால் ஒரு கண்டிஷன், ஒரு வாரம் வைக்கணுமா இருந்தால் இந்த மண் பானையிலே இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 3 டைம் சூடு பண்ணணும். அப்படி வச்சிங்கன்னா நீங்கள் 10 நாள் கூட வச்சுக்கலாம், கெட்டே போகாது, எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. மண் பானையிலே இருக்கணும் ஆனால். ஓகேங்களா?
இவ்வளோ தாங்க. அப்படியே உப்பு காரம் போகிறது க்ளீனாக இறக்கிடலாம். இப்போ அந்த எண்ணெய்லாம் க்ளீனாக பிரிஞ்சு வந்து சைடில் வந்துருச்சு. கரெக்டாக வெந்திருக்கு. உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டான முறையில் போட்டிருக்கோம். இவ்வளோ தாங்க. இந்த அளவுக்கு கிரேவி பார்த்து கரெக்டாக செஞ்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் கூட அப்படியே வச்சுக்கலாம். அந்த மண்பானையில் டெய்லி ஒரு டைம் சூடு பண்ணால் போதும். ஓகேங்களா? சூப்பரான பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி. இவ்வளோ தாங்க. அப்படியே உப்பு காரம் எல்லாம் பார்த்தோம் கரெக்டான முறையில் இருக்குது. அப்படியே கிளி இறக்கிடலாம். லாஸ்ட்டாக அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு க்ளீனாக இறக்கிடலாங்க. இவ்வளோ தாங்க. சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டாச்சு. ஓகேங்களா? இதே போல் பாவக்காய் இருந்தால் புளி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறந்துடாமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு லிங்க் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள், அப்போ ஒரு லைக்கு போடுங்க. ஓகேங்களா? நான் வீடியோ கம்மியாக தான் ஓடிட்டுருக்கு, அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. ஜாஸ்தியாக ஓடணும். 50 100 50 100லாம் போட்டால் பிரயோஜனமே இருக்காது. ஒரு நாளைக்கு ஓட்டால் ஒரு 50 100 அப்படி ஓடுது. அப்படி ஓடினாலும் ஒன்றும் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இப்போ அதிகமாக ஒரு வீடியோ ஹிட் ஆகுமே பார்த்தா தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், சூப்பராக அருமையாக செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, உப்பு காரெலாம் பார்த்தோம் கரெக்டான முறையில் சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. இது வந்து நீங்கள் சப்பாத்தி, ரைஸுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்த யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா?